ஒவ்வொரு மாதமும் மாத கடைசியில chennai மாநகராட்சிக்கான மாமன்ற கூட்டம் என்பது நடைபெறும். அந்த வகையில இந்த ஆண்டிற்கான முதல் மாதாந்திர மாமன்ற கூட்டம் இன்று காலை பத்து முப்பது மணி அளவுல chennai மாநகராட்சியின் தலைமை அலுவலக ரிப்பன் கூட்ட கூட்ட அரங்கில துவங்கியது. chennai மாநகராட்சி mayor, துணை mayor மகேஷ்குமார், ஆணையர் குமரகுருபரன் ஆகியோர் தலைமையில இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. முக்கிய தீர்மானங்கள் இதுல நிறைவேற்றப்பட இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மன்ற கூட்டத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்களை விவாதிக்க வேண்டும், அதாவது chennai முழுவதும் இருக்கக்கூடிய இருநூறு வார்டுகள், பதினைந்து மண்டலங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிலைக்குழுவின் மூலமாக நிலைக்குழு கூட்டத்தை நடத்தி முடிவு செய்வார்கள். அந்த நிலைக்குழு கூட்டம் என்பது ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் ஐந்து நாட்கள், இந்த மாதம் என்றால் ஜனவரி ஒன்றாம் தேதி ஐந்தாம் தேதிக்குள்ள ஒரு தேதியை குறிப்பிட்டு அந்த தேதியில அந்த கூட்டம் என்பது நடத்தப்படும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் அதே போல அரசு அதிகாரிகளும் பதினைந்து பேர் அந்த குழுவுல இருப்பார்கள். அந்த குழு கூட்டம் என்பது முதல் ஐந்து நாட்கள் நடத்தப்பட்டு அதில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதிலிருந்து தீர்மானங்கள் மன்றத்துல முன் வைப்பதற்காக அனுப்பி வைக்கப்படும். அந்த அளவுல மாதந்தோறும் நடந்து வரக்கூடிய நிலைக்குழு கூட்டங்கள்ல அண்மை காலங்கள்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கலந்து கொள்வதில்லை, அலட்சியமாக இருக்கின்றனர். மக்கள் பிரச்சனைகளை கேட்டுக்கொள்வதில் அதிகாரிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதில்லை போன்ற குற்றச்சாட்டுகளை மாமன்ற உறுப்பினர்கள் சில காலங்களாக எழுப்பி வருகின்றனர். அது இந்த பிரச்சனை இன்று மாமன்றத்துல பூதாகரமாகி இருக்கிறது. முக்கியமாக முதல்ல பேசிய chennai மாநகராட்சியுடைய நூத்தி நான்காவது வார்டு உறுப்பினர் செம்மொழி இது குறித்து பேசும்போது, துணை ஆணையரோ அல்லது வட்டார ஆணையரோ வருவதில்லை, அதற்கு பதிலாக ஒரு டிசிஓ அல்லது ஜேசிஓ வந்தால் பரவாயில்லை, ஏஇ ஏஇ ஸ்கொயர் என இந்த பிரச்சனை குறித்து தெரியாத அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். இது அந்த நிலைக்குழு கூட்டத்தின் அதிகாரத்தை அதிகாரமற்றதாக ஆக்கும் நிகழ்வாக இருக்கிறது என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய துணை mayor, இது போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்து வருவதாகவும் இதற்கு ஒரு தீர்வு காணும் வகையில அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது மரபு, அந்த மரபை மீறக்கூடாது. அப்படி அதிகாரிகள் கலந்து கொள்ளாத கூட்டத்துல நிலைக்குழு ஏதேனும் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அந்த கூட்டத்தை புறக்கணிக்கும் வகையில அந்த மாதத்திற்கான தீர்மானங்களை நிறைவேற்றாமல் தள்ளி வையுங்கள் என்று துணை mayor பேசினார். உடனடியாக பதில் தெரிவிக்கும் பேசிய mayor, ஒரு அதிதீவிர முக்கியமான ஆலோசனைகள், மக்கள் பிரச்சனைகள் ஒவ்வொரு மாதமும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நடத்தப்படுகிறது. இந்த கூட்டத்துல ஏதோ ஒரு தேதி முன்பாகவே முடிவு செய்யப்பட்டு அந்த தேதி குறித்த நோட்டீஸ் அதிகாரிகளுக்கு முன்பாகவே வழங்கப்படுகிறது. அப்படி குறிப்பிட்ட தேதியில முன்குறிப்பிட்டு நோட்டீஸ் கூடிய தேதியில நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு கூட வர முடியாமல் அதிகாரிகள் என்ன பணியாற்றுகிறார்கள்? அதிகாரிகள் இல்லாமல் நடக்கும் கூட்டம் நடக்காமலேயே இருக்கலாம், எதற்கு அந்த கூட்டம் நடக்க வேண்டும் என கடுமையான அவரது கருத்துக்களை மன்றத்தின் முன் பதிவு செய்தார்கள். இனி இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க அதிகாரிகள் பார்த்து கொள்ள வேண்டும். கேள்வியும் கோரிக்கையும் இது போன்ற இனி வரும் காலங்கள்ல எழக்கூடாது. இது போன்ற நிகழ்வுகள் தமக்கு வருத்தம் அளிப்பதாக மாமன்ற கூட்டத்துல mayor அவருடைய வருத்தத்தை பதிவு செய்ததால உறுப்பினர்களிடையே சிறிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து பேசிய சில உறுப்பினர்கள், சிற்றரசு உள்ளிட்ட மூத்த உறுப்பினர்களும் கூட இதே கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.